அன்பான ஒரு வேண்டுகோளோட இதை நம்ம வந்து இந்த நீங்க பார்க்கக்கூடிய வீடியோ எல்லாருக்கும் வீட்டில் ஒரு எத்தனை பேர், 4 பேர், 5 பேர், 10 பேர், எவ்வளோ பேர் வேணாலும் இருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல நம்ம வாங்கி வந்த கர்ம வினைப்படி பிறந்திருப்போம். அப்ப இறைவனே ஒவ்வொரு இறைவன் அவதாரமுமே ஒவ்வொரு நட்சத்திரத்துலேருந்து தான் நம்ம நிறைய புராண கதைகள்ல படிச்சிருக்கோம். அப்ப ராமாயணமாகட்டும் மகாபாரதத்துலாம் லட்சக்கணக்கான பாத்திரங்கள், அத்தனை கதாபாத்திரங்களும் ஆதி காலத்திலேயே ஒரு நட்சத்திரத்துடைய அடிப்படையில தான் நமக்கு எல்லாமே வந்திருக்கு. அப்ப அவங்க பிறப்பு எப்படி அப்படின்னா முன் ஜென்மத்துடைய கர்ம வினையா இருக்கலாம், முன் ஜென்மத்துடைய தொடர்பு லிங்க் இல்லாம இருக்கவே இருக்காது. அப்ப எந்த குடும்பத்துல எந்த இடத்துல எப்படி நம்ம பிறக்கணும் வளரணும் அப்படின்னு எல்லாமே முன்னாடியே இறைவன் நம்ம தலையில தலை எழுத்துல எழுதி வச்சுதான் அனுப்பியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் நம்ம ஏன் பல விஷயத்த வந்து பல தேடுதலுக்கு கிடைக்காம போகுது, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அல்லது கடனாகிறோம், நம்மளுடைய பணம் வந்து எந்த அளவுக்கு வந்தாலும் அது நிக்கிதா, அதற்கான செலவுகள் எவ்வளோ வருது அப்படிங்கும் பொழுது அது ஒவ்வொருத்தருடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படின்னு நம்ம டோட்டலாக சொல்லிட்டு போட முடியுமா? இல்லை. நம்மளுடைய கட்டங்கள் எப்படி, ஒவ்வொரு ஜாதக கட்டத்துல கட்டங்கள் என்னென்ன கிரகங்களுடைய அமைப்பு இருக்கோ தசாபுத்திக்கு ஏற்ப, நம்மளுடைய தசாபுத்திக்கு ஏற்ப ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். அப்ப வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நம்மளுடைய நட்சத்திரம் எப்படி வரும், நம்ம குழந்தையோட நட்சத்திரம் எப்ப வரும், நம்ம கணவருடைய மனைவியோட, இப்படி ஒவ்வொருடைய நட்சத்திரத்துப்படி நம்ம எப்படி வந்து அதை ஆக்டிவேட் பண்ணலாம். பொதுவாக கொஞ்ச நாள் முன்னாடி தினமலர்ல எல்லாம் வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே, ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய கோயில்கள். அப்ப அந்த கோயில்கள் அப்படிங்கும்போது நம்ம நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு நம்ம வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பு கர்மா கோயில்கள் அப்படின்னு இருக்கு. அதுவும் நம்ம வந்து நிறைய வீடியோல பேசியிருக்கோம். ஆனால் இப்ப நம்ம பேசுறது எப்படின்னா, நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலன் ஒன்று இருக்கு.
எங்க போய் எப்படி நம்ம ஜெயிக்கணும், எதை வச்சு நம்ம ஜெயிக்கிறது, எப்படி நம்ம வருமானத்தை அதிகப்படுத்திக்கிறது, எந்த விதத்துல நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிறணும் அப்படிங்கிறதான எல்லாத்துடைய ஒரு வேண்டுகோளாகவும் குறிக்கோளாகவும் இருக்கு. அப்ப இந்த குறிக்கோள் லட்சியத்திற்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய பிரபஞ்சமும் சரி, நம்மளுடைய பிறப்பும் சரி, இல்லைங்க மேடம் அதை விட நான் நிறைய சாமி கும்பிடுவேன், நிறைய கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன், நிறைய விஷயங்கள் எனக்கு மாற்றமே இல்லை, தொடர்ந்து எனக்கு தடைதான் தாமதம் தான். எத்தனை வாடிக்கையாளர்கள் பேசுறாங்க. நிறைய வந்து வெளிநாடு கால்ஸ் வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க, இங்கே நம்ம நாட்டில இருந்து வெளிநாட்டில் போனவங்க, செட்டில் ஆனவங்களாம் நிறைய பேர் கால்ஸ் வந்து நமக்கு பிரச்சனைகளை வச்சுதான் பேசுறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லை, குடும்பத்துல தகராறு, ஒற்றுமை இல்லை, பணம் பிரச்சனை, எல்லாத்துக்குமே ஒரு மூல காரணம், மூல முதலீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம், மணி. அப்ப இந்த மணிங்கிற விஷயம் நமக்கு எந்த அளவுக்கு சக்சஸ கொடுக்குது? எல்லாமே நிவர்த்தியா இருக்குதுங்க. சொல்லுவாங்கல்ல, பட்டு மெத்தையில படுத்தாலும் எனக்கு நல்ல தூக்கம் வருதா அப்படிங்கிறது தெரியல அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. அப்ப அந்த ஸ்ட்ரெஸ் எந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து பாடாப்படுத்துது, பல சிந்தனைகள், பல எதிர்பார்ப்புகள், இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு விஷயத்துல வந்து அது பிரேக் ஆகி நிற்கும் போது மன உளைச்சல் அதிகமாயிரும். அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது நம்மளுடைய நட்சத்திரம் ஏன் செயல்படல, எதனால அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்ப பணபரஸ்தானம் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு 12 கட்டத்திலையும் ஒவ்வொரு லக்னத்துக்கோ ராசிக்கோ பணபரஸ்தானம். இப்ப 2ஆம் இடம் தனம், பணத்தை கொடுக்கக்கூடியது. நல்லா கேட்டுக்கிட்டீங்கன்னா பொதுமக்களுக்கும் சரி, நம்ம வந்து சாதாரண புரியாத மக்களுக்கும் புரியும் அளவுக்கு தான் இந்த வீடியோவில் சொல்கிறோம். நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே நீங்கள் கேளுங்க. நோட்டு பேனா அவசியம் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா 27 நட்சத்திரத்துக்கு கிடைக்கும் பொழுது ஒரு பொக்கிஷம் தானே. அப்போ ஒரு நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம், வாழ்க்கையில டோட்டலா சேஞ்ச் ஆகணும், அதுதான். அப்ப நமக்கு என்ன திருப்தியா நம்ம கிட்ட வராங்க, ஒரு ஜாதகம் பார்க்கறாங்க, நம்மளுடைய அனுபவம் மூலியமாக இந்த இடம் உங்களுடைய விஷயத்துக்கு தனத்தையும் பணத்தையும் தரும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், உங்க வாழ்க்கை தராதரத்தை மாற்றும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனால் நல்ல உழைப்பு வேணுங்க. என்ன உழைச்சாலும் கிடைக்கல, அதுக்கு தான் இது. சும்மா உக்காந்துக்கிட்டு கூரையை பிச்சுக்கிட்டு வருங்களா, அதெல்லாம் வந்து கற்பனையில தான். அப்புறம் ஜி பூம்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த இதை தேய்ச்ச உடனே பூதம் வரும், உடனே நமக்கு என்ன பொன்பொருள் மாட மாளிகை கேட்டால் உடனே தருவாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய யோகம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ராஜயோகம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். திடீர் பணவரவு, திடீர் ராஜயோகம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய தசாபுத்தி கனெக்டிவிட்டியில் வரும்பொழுது அவங்களுக்கு அடிச்சிச்சு லக்கி அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் நமக்கு ஜோதிடம் ஜாதகம் சார்ந்து இருந்தாலும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு சில குணங்கள் இருக்கும், சில ஐதீகம் இருக்கும், சில விஷயங்கள் அவங்க மாத்திக்கவே முடியாது. ஏன்னா அவங்க பிறப்போடைய விஷயமே அப்படிதான் இருக்கும். அப்படி இருக்கிறனால இப்ப 27 நட்சத்திரம் புதனுடைய ஆதிக்கமான நட்சத்திரம் ரேவதி. எப்பயுமே இந்த லாஸ்ட் நட்சத்திரம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அடுத்த பயணம் நம்ம கேதுவை நோக்கி தான். நம்மளுடைய விமோச்சனம் என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விமோச்சனம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கேட்டுக்கணும். ஒரு வீடு பேற்றை நம்ம பிறந்தோம் இறந்தோம், அந்த இறப்புக்கும் பிறப்புக்கும் இடைப்பட்ட காலத்துல என்ன நம்ம சாதிச்சோம். அப்ப பணமும் வருமானம் மட்டும்தான் நம்ம வச்சுட்டு போறது யாருக்குங்க? நம்மளுடைய சந்ததிக்கு. அதையும் நம்ம சிரிச்சுட்டு சொல்லுவோம் ஒரு சில விஷயங்கள் பெரியவங்களா, என்னத்தை வச்சோம் பேரனும் மகனும் ஆண்டு அணிவிக்க போறாங்க, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு உடச்சு ஓடா தேஞ்சு என்னத்தை அவன் அனுபவிக்கிறதுக்கு நம்ம இத்தனை சேர்த்து வைக்கிறதா, நம்மளே ஆண்டு அனுபவிச்சுட்டு ஜாலியா இருந்துட்டு போகலாம். இது ஒருத்தருடைய ஒரு சில விஷயங்களோட கருத்துக்கள்லாம். அப்ப இதெல்லாம் இருந்தாலும் மன நிம்மதியாக நம்ம செஞ்ச கர்ம வினைப்படி ஒரு இறைவனோட ஒரு விமோச்சனமா போயிட்டு நம்ம ஒரு வீடு பேற்றை நம்ம ஒரு மோட்சத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த 12ஆம் பாவகம் எப்படி இருக்குன்னு தான் பார்ப்போம். ஒவ்வொரு லக்னத்துக்கும் 12ஆம் பாவகம் நல்லா இருக்கா? அப்ப இந்த 27வது நட்சத்திரத்துல இந்த ரேவதி நட்சத்திரத்துல சூட்சுமத்தை நுழைச்சு வச்சிருக்காங்க. அப்ப அந்த கேதுங்கிற ஞான மார்க்கத்தை நோக்கி அது போகுது. இந்த வேகம் சுறுசுறுப்பு எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அடுத்தவங்களுக்கு நிறைய பயன்பாடாகவும் இருப்பாங்க, யோகமாகவும் இருப்பாங்க. நிறைய பேர் கஷ்டப்பட்டு நீந்தி பின் யோகமாக தான் இந்த ரேவதி நட்சத்திரம் வருவாங்க. மேடம் கேட்க கேட்க நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன். நிறைய யூடியூப் சேனல்ல நட்சத்திரத்துடைய விஷயம்லாம் சொல்லியிருக்கோம். உங்களுக்கான பண வரவு, உங்களுக்கான தனவரவு, இதுதான் நமக்கு இப்போ டாபிக். ஸோ திருச்செந்தூர் முருகப்பெருமான கெட்டியா பிடிங்க.
அதுல ராஜ அலங்காரமாக இருக்கக்கூடிய, ஏன்னா குருவோட இடம் உங்களோட இடம். அப்ப எங்கன்னா நல்ல மஞ்சள் அலங்காரமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானை வச்சுக்கோங்க. சிறப்பா இருக்கும், நிறைய வருமானம் வரும். வியாழக்கிழமை உங்க நட்சத்திரம் அன்னைக்கு பாருங்க, அல்லது உங்க நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு இந்த காலையில இலை விபூதிம்பாங்க, அப்ப போயிட்டு அபிஷேகத்துக்கு பன்னீர், தேன், விபூதி கொடுத்து வழிபாடு எடுத்துட்டு நல்ல பிரார்த்தனை. பின்னாடியே எம்பெருமான் பெருமாள் இருப்பார். அங்க திருச்செந்தூர் முருகனுடைய விஷயம் தொழில், வருமானம், செல்வம், திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் அத்தனை இருக்கு. ஏன்னா சஷ்டிக்கு உகந்தவன் திருச்செந்தூர் முருகப்பெருமான். ஸோ அங்கதான் உங்களுக்கு செல்வ வளம் இருக்குங்க. ஸோ வழிபாடு போய் எடுங்க. கும்பகோணத்துக்கிட்ட இருக்கக்கூடிய உப்பிலியப்பர் அந்த எம்பெருமானை போய் வழிபாடு எடுங்க. அங்க துளசி, கற்கண்டு, திருமஞ்சனம் அப்படின்னு விசேஷங்க. இந்த அபிஷேகத்தும் போதுதான் அதை பூசுவாங்க. ஸோ இதை வழிபாடு எடுங்க. சரிங்க மேடம், நான் என்னங்க மேடம் சாப்பிட்டுக்கணும், ஆக்டிவேட் பண்ணிக்கணும், அதை இப்போ ஏழரை சனி வாட்டி வதைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம், தேங்காய் பழம் விநாயகருக்கு தேங்காய் உடச்சிட்டு போங்க. ஒரு காரியத்துக்காக போகும்பொழுது தேங்காய் அடிக்கடி எடுத்துக்குங்க. தேங்காய் பால் எடுத்துக்குங்க, தேங்காய் சாதம் எடுத்துக்குங்க, தேங்காய் பருப்பி, இதெல்லாம் தேங்காய் உணவுகள் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கும் போது பாசிட்டிவாக இருக்கும். இந்த நெகட்டிவ் சிந்தனைகள், நெகட்டிவ் விஷயம், தாட்டெல்லாம் உங்களை பாதிப்பை ஏற்படுத்தாது.